என் பேர் அமிர்தவல்லி. எங்கள் ஆத்துக்கார் பேர் கல்யாண வெங்கடேசன். நாங்கள் ரெண்டு பேரும் சென்னையில் நங்கநல்லூரில் இருக்கோம். அங்கேருந்து இங்கே வந்து அந்த கா காஞ்சி யா- யாத்திரா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அவள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பண்ணுறா அந்த யாத்திராவை. சூப்பராக நாங்கள் நல்லா அந்த மலைநாடு திவ்ய தேசத்தை ஏற்கனவே ஒரு தடவை சேவிச்சோம். இருந்தால் ரெண்டாவது தடவை இப்போ சேவிக்கும் போது இன்னும் நிறைய அனுபவத்தோடு நிறைய சேவிச்சோம். அந்த மாமி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கரெக்டான டைமுக்கு எல்லாருக்கும் ஃபுட்டு ப்ரொடக்ட் பண்ணால் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கங்கே இறக்கி காஃபி கொடுத்து எல்லாம் பண்ணினா ரொம்ப ரொம்ப சூ சூப்பராக இருந்தது. அஹ் இன்னும் என்ன சொல்லணும், பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். நிறைய பெஸ்ட்டு சொல்லலாம். எவ்வளோ பெஸ்ட்டு சொல்லுமோ அவ்வளோ பெஸ்ட்டு சொல்லலாம். அவ்வளோ வந்து ரெண்டு பேரும் ரொம்பவே ரெண்டு பேரும் ரொம்ப கன்வீன் இது க இதுவாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. நிறைய பேருக்கு நாங்கள் இதை வந்து சொல்லி நிறைய பேர் போக சொல்லி என்கரேஜ் பண்ணுவோம் எல்லாருக்கும். நாங்களும் வந்து முடிகிற மட்டும் என்னென்ன முடியுமோ இவாளோட கூட ட்ரிப்பை மறுபடியும் கவர் பண்ணணும்னு க ஃபீல் பண்ணுறோம். ரொம்ப நல்லா இருந்து super super. Thank you thank you thank you. அது மெயினாக வந்து அந்த ஃபுட்டு ப்ரொடக்ட் பண்ண அந்த அந்த குழந்தைகளுக்கெல்லாம் அந்த சர்விங் பண்ணவாலாம் ரொம்ப ரொம்ப நல்லா சர்விங் பண்ணா. நிஜமாவே நான் இது வரைக்கும் போன டூரில் ரூமுக்கெல்லாம் காஃபி கொண்டு வந்து யாரும் தந்ததில்லை. ஆனால் ரூமுக்கெல்லாம் காஃபி கொண்டு வந்து கொடுத்து அதெல்லாம் ரொம்ப நல்லா ப்ரொவைட் பண்ணால் சூப்பராக இருந்தது. அது நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நானும் இவரும் ரூம்ஸ் எல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் நிஜமாக ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீ ஃபுட்டெல்லாமும் மாமா சொல் சான்ஸே இல்லை, சொல்லவே முடியாது. அவ்வளோ நல்லா இருந்தது எல்லா நாளும். Thank you thank you thank you very much for Kanchi yatra. Thank you.